மாண்புமிகு உறுப்பினர் jawahirullamla.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் மீதும் மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்பட பிரார்த்தித்து தொடங்குகிறேன். காவல்துறையின் கடமை பொது ஒழுங்கை பராமரித்தல், குற்றங்களை தடுப்பது மற்றும் கண்டுபிடிப்பதற்கான விதிமுறைகளை அமல்படுத்துவது என்ற அடிப்படை கடமைகளை தாண்டி இன்று பல நிலைகளில், குறிப்பாக இணையதள விரிவாக்கத்தின் காரணமாக நவீன சமுதாயத்தில் காவல்துறையின் மீது புதிய கடமைகளை உருவாக்கியிருக்கிறது. மாறி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் காவல்துறையை மிகவும் பயனுள்ளதாகவும் திறமையானதாகவும் மாற்றுவதற்கு, சமூகத்தில் உருவாகி வரும் பிரச்சனையை எதிர்த்து போராடுவதற்கு பெரும் மாற்றங்கள் தேவைப்படுகிறது. இதன் அடிப்படையாக கொண்டு சில ஆலோசனைகளை முன்வைக்க விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக, கொளுத்தும் வெயில், அனைவரும் வெயிலுக்கான ஆடைகளை அணிவிக்கின்றோம் அல்லது குளிரூட்டப்பட்ட அறைகளில் அமர்ந்திருக்கிறோம். நம்மை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள், குறிப்பாக போக்குவரத்து காவலர்கள், தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த கனமான ஆடையோடு வெயிலிலே நின்று போக்குவரத்தையும் சட்டம் ஒழுங்கையும் பராமரிக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் அனைவர்களுக்கும் நம்முடைய ராயல் சல்யூட் உரித்தாகும் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை, தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் நுண்ணறிவு பிரிவு மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதையும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டில் சமூகங்களுக்கு மத்தியிலே வெறுப்புணர்வை ஊட்டி வெறுப்பு பேச்சுகளை, அதேபோல் வெறுப்பு பதிவுகளை செய்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க சிலர் முயலும்போது நம்முடைய உள்துறை உளவுத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு அந்த தீய பணிகளை எல்லாம் முளையிலேயே கிள்ளிவிட்டு இருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.